அது நல்லா தெரியும் போல இருக்கு இந்த இடம்.
இது எல்லா இடமும் இருக்கும். நல்ல முடி சித்தி, தயவு செஞ்சு சொல்லுங்க.
ஆமாண்டி. ஏய், இவங்க வராங்க, எங்க சித்தி, உங்க அம்மா வந்திருக்காங்க.
ஓ, இவங்க இவங்க
ரொம்ப நேரம் ஆகுமா?
குட் மார்னிங். எல்லாம் எங்கள் வாரிசுங்க.
வருக வருக. அப்படியா? அதான் நான் ஃபஸ்ட்டு கேட்டேன்.
ஆமாம், அது எங்கள் பொண்ணு, இது எங்கள் அக்கா பொண்ணு.
அது சொல்லிட்டு போக தான் வந்தீங்களா, இல்லை மிரட்டிட்டு போகலான்னு வந்தீங்களா?
மிரட்டிட்டு ஏன் மிரட்ட மாட்டான்?
உட்காந்து மிரட்டுங்க போங்க.
உட்காந்து மிரட்டுட்டா?
எங்கெங்க அங்கெல்லாம் தொடுறீங்க? கூச்சமாக இருக்கு காலிலேயே.
அடங்கப்பா.
அதே மாதிரி விட்டுறணும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா, கண்டிஷ்னரு, ஷாம்பு இதெல்லாம் என்ன பிராண்டில் பண்ணுறீங்களோ அதே பிராண்ட். ஆயிரத்தி ஐநூறுரூவா மாதம் ஆகும். நீங்கள் இது பண்ணுறது இல்லாமல் ஆயிரத்தி ஐநூறுரூவா மாதம் மாதம் செலவு பண்ணணும்.
இல்லை, அதெல்லாம் வேண்டாம், இப்பெல்லாம் வேண்டாம்.
கட் பண்ணி ஹைப்ரோ பண்ணிக்கோ, ஃபேஷியல் பண்ணுறியா, அதெல்லாம் வந்து பண்ணிக்கோ. நானும் நீங்கள் போங்க, நான் வந்து பேசிக்கிறேன்.
ஏங்க, ஞாயிற்றுக்கிழமை நானே வந்து செவனேன்னு வந்து வேலை செஞ்சிட்ருக்கேன்.
நீங்கள் செவனே, எங்கள் மாமியார் சீரியஸாக இருக்குது, எல்லா வேலையும் பண்ணிட்டு வரேன். இப்போ என்ன பண்ணலாங்கிறீங்க? அதான் நான் அடுத்த கமிட்மெண்ட்டில் இருக்கேன். ஆ, பொண்ணு கல்யாணம் முடிஞ்சு பே பேத்தி எடுத்து டெலிவரி வேலை முடிஞ்சு.
நீங்களா?
ஆமாம் ஆமாம், நான் த்ரெட்டிங் பண்ண வரணும் ஒரு மாதமா, எனக்கு அது வர்றதுக்கு நேரம் இல்லை.
நிஜமாலுமா?
உனக்கு ரொம்ப முக்கியம்.
அதுவும் தான் முக்கியம். இது என்ன வம்பா இருக்குது, எல்லாமே முக்கியம் தான்.
பேரம்பேத்தி எடுத்துட்டிங்களா?
ஆ, பேத்தி எங்கள் பொண்ணு அன்னைக்கு வந்தால உங்களுக்கு இது ஹேர் கட் பண்ண
பேரம்பேத்தி எடுத்துட்டிங்களா? சொல்லவே இல்லை. அட ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கன்சீவ் ஆனப்போ வந்த அப்படியா?
எப்படி இருக்காங்க அந்த கல்யாண பொண்ணு மாப்பிள்ளை?
சூப்பர், ஓகே.
சூப்பராக இருக்காங்களா?
ஆ, நல்லா இருக்காங்க.
ஏங்க, இந்த அளவுக்கு முடி இங்கே இந்த இடத்துல கொட்டி இருக்கு
ம்
அதான் வேர் வேறா வருது.
ஃபுல்லாக.
வே ஆ, வேறு வேற தான்
இந்த இடம் ஃபுல்லாக போயிடுச்சு.
ம்
வருது. இந்த இடம் தானே?
டேண்ட்ரஃப் அரிச்சு இந்த இடங்க, இந்த இடம்
ஆ.
ம்
யாருங்க, இந்த இடத்துல முடியே தெரியல.
இது என்ன பொடுகு போயிருமா இப்படி வேலை செஞ்சா?
போயிரு போயிரு. ம், போதும்.
இவங்க ஹேரில் வந்து ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சு, ஸோ இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ ஒன்ஸ்லேயே வந்து உங்களுக்கு dandruff clean பண்ணியாச்சு. ஸ்கேல்ப் அரிக்கிற அளவுக்கு வந்து விடாதீங்க. அதுதான் புழு விட்டு இந்த மாதிரி ஹேர் ஃபால் ஆகிறது எல்லாமே. வீட்டில் குழந்தைங்க இருக்காங்கன்னா கம்பல்சரி வந்து அவங்களோட ஹேரை வந்து வீக்லி ஒன்ஸ்னாச்சும் பாருங்கள், ஆயில் மசாஜ் கொடுங்க, சரிங்களா? ஸோ இந்த வீடியோ எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இவங்களுக்கு ஸ்கேல்பு ஃபுல்லாக அரித்து நிறைய இடத்துல வந்து ஹேர் ஃபால் ஆகிருக்கு. ஸோ உங்கள் வீட்டு குழந்தைங்கள கரெக்டாக கவனமாக பார்த்துக்கோங்க. ஏன்னா முடி கொட்டுச்சுன்னா மறுபடியும் நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் ரொம்ப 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 கஷ்டம், சரிங்களா? ஸோ இந்த இடம்லாம் புண்ணே ஆயிடுச்சு அவங்களுக்கு. இந்த வீடியோ எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். டாடா, பாய்.